தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்குவதா? திராவிட மாடலுக்கு அடிக்கப்பட்ட சாவுமணி, வாயை கொடுத்து மாட்டிய ஸ்டாலின். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் தனது வாக்கு வங்கி என்பதை கருத்தில் கொண்டு மட்டுமே சில திட்டங்களை நிறைவேற்றினார். குறிப்பாக அரசு பள்ளியில் உள்ள மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் இந்த காலை உணவு திட்டத்தில் வாரத்தில் ஐந்து நாளும் உப்மா தான் கொடுக்கிறார்களாம். அந்த உப்மாவுக்கு சாம்பார் ஊற்றுகிறார்களாம். இதை சமீபத்தில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்து விளங்குவதாக சொல்லி ஒரு விழா நடத்திய போது தெரிவித்தார்கள். அதிலும் மேடையில் அவர்கள் நடத்திய ஒரு டிராமாவில் பள்ளியில் சமைக்கும் பெண்மணி கொடுக்கும் உணவை சாப்பிட்டுவிட்டு ஒரு நெறியாளர் மிகவும் சுவையாக இருப்பதாக சொல்லி அந்த பெண்மணியின் கையில் முத்தமிடுவார். அதோடு இது போன்ற சுவையான உணவு கிடைக்கிறது என்றால் நான் மீண்டும் எல்கேஜியிலிருந்து படிக்க தயாராக இருக்கிறேன் என்று வேறு பில்டப் கொடுப்பார். ஆனால் அதை அடுத்து அந்த பெண்கள் நாங்கள் வாரம் முழுக்க உப்மா கொடுப்பதை சிலர் விமர்சிக்கிறார்கள். ஆனால் இந்த உப்மாவுக்காகவே மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு வருகிறார்கள். அந்த அளவுக்கு சுவையாக சமைத்து கொடுக்கிறோம் என்று கூறுவார்கள். அதாவது தங்களது உணவை உயர்த்தி பேசணும் என்பதன் பெயரில் வாரத்தில் ஐந்து நாட்களும் உப்மா கொடுக்கிறோம் என்பதை உளறி கொட்டினார்கள். வாரத்தில் இரண்டு நாள் சாப்பிட்டாலே உப்மா வெறுத்துவிடும். ஐந்து நாட்களும் சாப்பிட்டால் அது எப்படி இருக்கும்? அதுவும் பள்ளிக்கூட சமையல் கட்டுகளில் எப்படி சமைத்து கொடுப்பார்கள்? ஆனால் இவர்கள் தங்களை பெருமைப்படுத்திக் கொள்கிறோம் என்பதன் பேரில் அந்த மேடையில் சிறுமைப்படுத்திக் கொண்டார்கள். காரணம், இதையடுத்த பள்ளிக்கூட மாணவ மாணவிகளை காலை உணவை சாப்பிடுவதற்குள் ஒரு வழியாக விடுகிறோம், அந்த அளவுக்கு எந்த ஒரு டேஸ்டும் இல்லை என்று சோசியல் மீடியாவில் வீடியோ வெளியிட தொடங்கிவிட்டார்கள். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் மு க ஸ்டாலின் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று கொடுத்த பில்டப் தான் அவர் தனக்குத்தானே சூன்யம் வைத்துக் கொண்ட கதையாகவும் மாறியிருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு கல்வி நிதி தருவதே இல்லை, அதனால் மிகப்பெரிய பற்றாக்குறையாக உள்ளது என்று சொல்லும் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளின் கல்வியை சீரும் சிறப்புமாக வைத்திருக்கிறோம், அதனால்தான் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் சிறந்த கல்வி கொடுக்க முடிகிறது, இப்படி ஒரு கல்வியை இந்தியாவில் எந்த ஒரு மாநிலத்திலும் கொடுத்ததில்லை என்று பக்கம் பக்கமாக பேசி தள்ளியிருந்தார். இதுவும் தற்போது கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. அதோடு இப்படி தமிழ்நாட்டில்தான் இந்தியாவிலேயே தரமான கல்வி கொடுக்கப்படுகிறது என்று தான் பேசிய வீடியோவை அனைத்து அரசு பள்ளி மாணவர்கள் மத்தியிலும் போட்டு காண்பிக்க வேண்டும் என்று தலைமை ஆசிரியர்களுக்கு தமிழக அரசு சார்பில் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார்கள். இந்த வீடியோ பார்த்துதான் தங்களுக்கு இவ்வளவு தரமான கல்வி தரப்படுகிறது என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமாம். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள பெருவாரியான அரசு பள்ளிகளின் ஆசிரியர்களே கிடையாது. ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள பல கிராமப்புற பள்ளிகளில் ஒரே ஒரு ஆசிரியை மட்டுமே இருந்து பாடம் நடத்துகிறார்கள். பெரும்பாலான பள்ளிகளில் மழை வந்தால் மாணவர்கள் இருக்கவே முடியாது. இன்னும் சில பள்ளிகளிலோ வகுப்பறைகள் இல்லாமல் மரத்தடியில் அமர்ந்துதான் மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்கள் பாடம் நடத்துகிறார்கள். அப்படி ஒரு அவல நிலைதான் தமிழ்நாட்டில் இருந்து வருகிறது. ஆனால் இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினோ இந்தியாவில் நம்பர் ஒன் கல்வி தமிழ்நாட்டில் தான் கற்பிக்கப்படுவதாக கொஞ்சம் கூட கூசாமல் பொய் சொல்கிறார். இதுதான் தற்போது தமிழக மக்களிடையே மிகப்பெரிய விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் இருக்கும் மக்களை எல்லாம் முட்டாள்கள் என்று நினைத்து கொண்டு இந்த மு க ஸ்டாலின் அடித்து விடுகிறார் என்று திராவிட மாடல் ஆட்சியை கண்டதுண்டமாக விமர்சித்து வருகிறார்கள். முதலில் தமிழ்நாட்டில் அரசு பள்ளிக்கூடங்களை சீரமைத்து கொடுக்கட்டும், பள்ளிகளுக்கு தேவையான அளவு ஆசிரியர்களை நியமிக்கட்டும், அதன் பிறகு இவர்கள் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் கல்வி கற்றுத் தருவதாக பேசட்டும். அதை கூட செய்யாத இவர்களுக்கு நம்பர் ஒன் கல்வி என்று பேசுவதற்கு எந்தவித அருகதையும் இல்லை என்று பொதுமக்கள் மிக கடுமையாக மு க ஸ்டாலினை விமர்சனம் செய்து வருகிறார்கள். அந்த அளவுக்கு வார்த்தை விட்டு தன் தலையில் தானே மண்ணள்ளி போட்டுள்ளார் ஸ்டாலின். அடுத்த செய்தி, விஜயின் பிரச்சாரத்தால் அதிர்ச்சியில் ஸ்டாலின். கரூரில் ஒட்டப்பட்ட திமுக போஸ்டர்கள். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு நலத்திட்டங்களையும் செய்யாமல் எல்லா துறைகளிலும் நம்பர் ஒன்றாக இருப்பதாக பில்டப் செய்திகளை மட்டுமே வெளியிட்டுக் கொண்டு வருகிறார். அந்த அளவுக்கு திராவிட மாடல் முழுக்க முழுக்க விளம்பர மாடலாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதனால் தான் அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் தொடர்ந்து மு க ஸ்டாலினின் இந்த செயல்பாட்டை வெளுத்து வாங்கி வருகிறார்கள். இந்த நேரத்தில் தற்போது புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கும் நடிகர் விஜயும் தான் பிரச்சாரத்துக்கு செல்லும் இடங்களில் எல்லாம் திமுகவை மிக கடுமையாக விமர்சித்து வருகிறார். அதன் காரணமாகவே இதுவரை விஜய்க்கு எதிராக எந்த கருத்தும் சொல்லாமல் இருந்த அந்த திமுகவினர் இனிமேலும் அவருக்கு எதிராக கருத்து சொல்லாமல் இருந்தால் அவர் சொல்வதெல்லாம் உண்மை போல ஆகிவிடும். அதனால் ஒவ்வொரு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் சென்று பிரச்சாரம் செய்வதற்கு முன்னதாகவே அந்த ஏரியாவுக்கு திமுக அரசு சார்பில் என்னென்ன நலத்திட்டங்கள் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை அந்த ஏரியா முழுக்க போஸ்டர் அடித்து ஒட்ட வேண்டும் என்று மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அந்த அடிப்படையில் தான் இன்று நாமக்கல், கரூர் மாவட்டங்களுக்கு விஜய் பிரச்சாரம் சென்றபோது அங்குள்ள சாலைகள் முழுக்க விஜய்க்கு எதிரான போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக விஜய் பரப்புரையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அடிப்படை வசதிகள், மக்கள் நலத்திட்டங்கள் எதுவுமே செய்து கொடுக்கவில்லை, வெத்து பில்டப் மட்டுமே சிஎம் சார் செய்து கொண்டு வருகிறார் என்று கூறி வருவதால் இன்றைய தினம் கரூர் மாவட்ட திமுக சார்பில் அந்த பகுதியில் நான்கு ஆண்டுகளில் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்டங்கள் செய்திருப்பதாக சாலைகள் முழுக்க போஸ்டர்கள் அடித்து ஒட்டியுள்ளார்கள். அதிலும் விஜய் பாணியில் வாங்கண்ணா வணக்கங்கண்ணா என்று ஆரம்பித்து சும்மா தெரியாம உளராதீங்க, தமிழ்நாட்டு வளர்ச்சியை பாருங்க அண்ணா என்று விஜய் பேசியது போன்று அண்ணா என்கிற வார்த்தையை பயன்படுத்தி போஸ்டர்களை ஒட்டியுள்ளார்கள். ஊழலை ஒழிக்க வந்திருக்கேன் என்று விஜய் கூறுவது போலவும் அதற்கு வருமான வரித்துறைக்கு ஒன்று புள்ளி ஐந்து கோடி அபராதத்தை கட்டிவிட்டு ஊழலை ஒழிச்சுக்கோங்க என்று சொல்வது போலவும் போஸ்டர்கள் ஒட்டியுள்ளார்கள். இந்த நேரத்தில் சனிக்கிழமை மட்டுமே என்று சொல்லி விஜயை விமர்சித்த உதயநிதிக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். அதாவது உதயநிதி ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது சனிக்கிழமை மட்டுமே வெளியே வரக்கூடிய ஆள் நான் இல்லை என்று விஜய்க்கு எதிராக பேசியிருந்தார். அதற்கு தமிழக வெற்றிக் கழகம் பதிலளிக்கையில், முதலில் உதயநிதி ஸ்டாலின் தூங்கி விழட்டும், நேரத்திற்கு வரட்டும், அவருடைய துரை பெயரே தெரியாமல் இருக்கிறார் என்று காட்டமாக விமர்சித்துள்ளார்கள். அந்த வகையில் இதுவரை திமுகவை விஜய் மட்டுமே அட்டாக் செய்து வந்த நிலையில் அவருக்கு எதிராக மு க ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ எந்த கருத்தும் சொல்லாமல் இருந்தார்கள். ஆனால் இப்போது விஜயின் பிரச்சாரம் கடுமையாக சூடுபிடித்திருப்பதால் இனிமேலும் விட்டால் முதலுக்கே மோசமாகிவிடும் என்று தற்போது உதயநிதியும் விஜய்க்கு பதில் கொடுக்க தொடங்கிவிட்டார். இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஆட்டம் இன்னும் பெரிய அளவில் சூடுபிடிக்கும் என்பது தெரிய வந்திருக்கிறது. அதோடு மட்டுமின்றி இன்று கரூரில் பேசிய விஜய் செந்தில் பாலாஜியையும் கடுமையாக அட்டாக் செய்தார்.
ஏற்கனவே டாஸ்மாக்கில் போலி பார்கள் மூலம் போலி மதுபானங்களை விற்பனை செய்த திமுக குடும்பத்திற்கு கோடி கோடியாக senthil balaji கப்பம் கட்டி வரும் செய்திகள் வெளியான நிலையில் தற்போது விஜயும் அதை கருத்தில் கொண்டு விளாசியுள்ளார். அவர் கூறுகையில், கரூரை பற்றி பெருமையாக பேசுவதற்கு நிறைய உள்ளது. ஆனால் சமீப காலமாக கரூர் என்று சொன்னாலே ஒரே ஒரு நபரின் பெயர் தான் ஃபேமஸாக இருக்கிறது. இதற்கு யார் காரணம் என்று உங்களுக்கு தான் தெரியும். இதே கரூரில் பதினோரு மணிக்கு பதவியேற்றால் பதினொன்று ஐந்து மணிக்கு மணல் கொள்ளை அடிக்கலாம் என கூறியவர் தான் இந்த senthil balaji. ஆனால் தமிழ்நாட்டில் தவெக ஆட்சி வந்தவுடன் இந்த ஊரின் பஞ்ச ஏரிக்கு உயிர் வந்துவிடும். அதோடு senthil balaji பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கியதையும் பாட்டாக பாடிய விஜய், சிஎம் கரூருக்கு வந்தபோது senthil balaji பற்றி என்ன பேசினார் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதாவது திமுக குடும்பத்திற்கு ஊழல் செய்யும் பணத்தை வழங்கும் ஏடிஎம் மிஷினாகவே senthil balaji உள்ளார் என்று செந்தில் பாலாஜியின் கோட்டைக்குள் சென்று அட்டாக் செய்துவிட்டு திரும்பியிருக்கிறார்.
விஜயின் கரூர் பிரச்சாரத்தில் உயிரிழந்த முப்பது பேர். நடிகர் விஜய் பிரச்சாரம் நடத்தும் இடங்களில் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று திரள்வதால் மிகப்பெரிய அளவில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று கரூரில் நடந்த நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசல் காரணமாக குழந்தைகள் உட்பட பலர் பலியாகி இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதோடு விஜய் பேசத் தொடங்கியதும் கூட்டம் அதிகமாகி காற்றோட்டம் இல்லாமல் சூடான வானிலை காரணமாக பலர் மயங்கி விழுந்துள்ளார்கள். ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மயக்கம் காரணமாக அங்கிருந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். இதில் முப்பது பேர் மூச்சு திணறல் காரணமாக உயிரிழந்திருப்பதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் விஜயின் பிரச்சாரங்களில் குளறுபடிகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக போதுமான அளவு போலீஸ் பாதுகாப்பை கூட தமிழக அரசு வழங்கவில்லையாம். அதோடு பெரிய அளவில் மக்கள் திரண்ட நிலையில் தடுப்பு வேலிகள், தனி நுழைவாயில் எதுவுமே அமைக்காமல் ஒரே இடத்தில் மக்களை கூட வைத்து தள்ளுமுள்ளு ஏற்பட வைத்திருக்கிறார்கள். இதன் காரணமாகவே பலருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு தண்ணீர் வசதி கூட இல்லாமல் மயங்கி விழுந்துள்ளார்கள் என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளன.